வெளியிலிருந்து பார்த்தால் இது ஒரு கனவு வாழ்க்கை. உலகைச் சுற்றிப் பார்ப்பது, எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பது, நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பது. ஆனால் அந்த புன்னகைக்குப் பின்னால் இருக்கும் ரகசியங்கள், கண்ணீர் கதைகள் யாருக்கும் தெரியாது. இது விமானப்பணி பெண்ணின் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் வலிகள், தனிமை மற்றும் உறவுகளின் சிக்கல்களைப் பற்றிய உண்மை. ஒரு விமானப் பணிப்பெண் என்றால் சரியான சீருடை, சிரித்த முகம், கவர்ச்சியான தோற்றம். ஆனால் உண்மை வேறு. அவள் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வரை வேலை செய்கிறாள். சோர்வின் உச்சத்தில் இருக்கும்போது கூட அவள் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். உடம்பு வலிகள், கால் வீக்கம், சரியான தூக்கமில்லாமல் கடந்து போகும் இரவுகள், இவையெல்லாம் யாருக்கும் தெரியாது. நீங்கள் அவளை பார்க்கும்போது அவள் ஒரு தேவதையைப் போலத் தெரிவாள். ஆனால் உண்மையில் அவள் ஒரு ஓட்டல் அறையின் படுக்கையில் தூக்கத்துக்காக போராடும் ஒரு சாமானிய பெண். உறவுகள். இந்த பணி வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலே அதுதான். ஒரு வாரம் இஸ்தான்புல், அடுத்த வாரம் லண்டன். அப்படி இருக்கும் வாழ்க்கையில் எப்படி ஒரு நிலையான உறவை உருவாக்க முடியும்? காதலனின் பிறந்த நாள், பெற்றோரின் திருமண நாள், இந்த முக்கிய தருணங்களில் கூட நீங்கள் அவருடன் இருக்க முடியாது. அதனால் நிறைய காதல்கள் முறிந்து போகின்றன. சில திருமணங்கள் விவாகரத்தில் முடிகின்றன. ஒரு கட்டத்தில் சூட்கேஸ்களே உங்கள் வாழ்க்கையாக மாறிவிடும். வீட்டிற்கு திரும்பினாலும் அந்த தனிமை உணர்வு உங்களை விடாது. இப்போது யாரும் வெளிப்படையாக பேசத் துணியாத ஒரு விஷயம் பற்றி பேசுவோம். இந்த துறையில் இருக்கும் பாலியல் மற்றும் உணர்வு பூர்வமான உறவுகள். விமானப் பணிப்பெண்கள் மற்றும் விமானிகள் அல்லது சக விமான பணிப்பெண்களுக்கு இடையே உள்ள நெருக்கம் பற்றி நிறைய கட்டுக்கதைகள் உண்டு. ஆனால் உண்மை என்னவென்றால் இது வெறும் கவர்ச்சிக்காக மட்டும் நடப்பதில்லை. நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் குடும்பம், நண்பர்கள் என அனைவரிடமிருந்தும் விலகி ஒரு புதிய நகரில், ஒரு புதிய ஓட்டல் அறையில் மனித மனது தனிமையின் ஆழமான வலியை உணர்கிறது. இந்த தனிமையின் வெளிப்பாடுதான் சக ஊழியர்களுக்கிடையே உருவாகும் இந்த நெருக்கம். ஒருவரையொருவர் புரிந்து கொள்வது, ஒருவரையொருவர் சார்ந்திருப்பது, ஒருவரையொருவர் ஆறுதல் படுத்திக் கொள்வது, இவை அனைத்தும் உணர்வு ரீதியான தேவைகள். இந்த உணர்வு பூர்வமான ஈர்ப்பு சில சமயங்களில் தற்காலிக அல்லது நீண்டகால பாலியல் உறவுகளுக்கு வழிவகுக்கிறது. இந்த தங்கும் இட வாழ்க்கை, லேயோவர் லைஃப் ஸ்டைல் என்பது ஒரு தனி உலகம். அங்கு இரவு விடுதிகள், இரவு விருந்துகள், இரகசிய சந்திப்புகள் என பல விஷயங்கள் நடக்கின்றன. சில சமயங்களில் இது இருவரின் பரஸ்பர விருப்பத்தின் பேரில் நடைபெறும். ஆனால் சில நேரங்களில் இது ஒருவரின் தனிமையை பயன்படுத்தி மற்றொருவர் தவறாக நடந்து கொள்ளும் வாய்ப்பையும் அளிக்கிறது. இது வதந்திகளுக்கும் பொறாமைக்கும் ஒரு குழுவிற்குள் பிளவுகளுக்கும் வழிவகுக்கும். சிலர் இந்த உறவுகளை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அதுவே அந்த பெண்ணிற்கு துன்புறுத்தல் அல்லது அவமானம் நிறைந்த பணிச்சூழலை உருவாக்கும். எனவே இந்த விஷயம் வெளிப்படையாக பேசப்படாத ஒன்றாகவே இருக்கிறது.
துன்புறுத்தல்கள். இதுதான் விமானப் பணிப்பெண்களின் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய ஆபத்து. சில பயணிகளின் அநாகரிகமான பேச்சுக்கள், தவறான தொடுதல்கள், சில சமயம் சக ஊழியர்களே பாலியல் ரீதியாக அணுகுவதும் உண்டு. இது பற்றி புகார் கொடுத்தாலும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. பல பெண்கள் அமைதியாக இதை சகித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்களின் வேலையை பாதுகாக்க வேறு வழியில்லை. இந்த வலிகள், தனிமைகள், துன்புறுத்தல்கள் எல்லாவற்றையும் மீறி இந்த வேலையை இன்னும் சிலர் நேசிக்கிறார்கள். ஏன்? ஒவ்வொரு புதிய நகரமும் ஒவ்வொரு புதிய அனுபவமும் சுதந்திரமும் அவர்களுக்கு பிடிக்கும். ஆனால் அடுத்த முறை நீங்கள் ஒரு விமானப் பணிப்பெண்ணை பார்க்கும்போது அவள் சிரித்த முகத்தின் பின்னால் ஒரு போராட்டம் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த சீருடைக்கு மரியாதை கொடுங்கள். அது பல ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவியுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.